எப்போவுமே விதவிதமாக சமைக்கிற நமக்கும் போர் அடிக்கும், என்ன சமைக்கனே தெரியாது. அப்போ இந்த மாதிரி தண்ணி சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பை நல்லா கழுவி குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் காயப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு புளி. இந்த பருப்பு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், நாலு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, பெரிய வெங்காயம்லாம் சேர்த்து நல்லா தாளித்து கொட்டி இறக்கிட்டோன்னா சூப்பரான தண்ணி சாம்பார் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.